Hello friends, welcome to Kannan Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கருணைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான கார அடை எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நான் வந்து துவரம்பருப்பு கடலப்பருப்பு ரெண்டும் ஈக்குவலாக எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே வந்து புழுங்கலரிசி வந்து கிடைக்காது, ஒன்லி பச்சரிசி தான். நான் வந்து ஆந்திராவில் இருக்கிறதுனால இங்கே புழுங்கலரிசி கிடைக்காது. புழுங்கலரிசி இருந்தால் புழுங்கலரிசியும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் பச்சரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நம்ம சேனலில் வந்து இந்த அடை ரெசிபி போட்டிருக்கேன். அது வந்து புழுங்கலரிசியில் போட்டிருப்பேன். இது வந்து பச்சரிசிக்கு வந்து இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே டம்ளரில் பாதி கடலைப்பருப்பு பாதி துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் முன்னாடி ஒரு நான் வந்து அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நான் போட்ட வீடியோவில் லிங்க் கொடுத்துறேன், ஸ்டார்டிங்கில் போட்டிருக்கேன். அது வந்து புழுங்கலரிசி தான் போட்டிருப்பேன். அது வந்து 1.5 கிளாஸ் புழுங்கலரிசிக்கு 1 கப் அளவுக்கு பருப்பு போட்டிருப்பேன். ஸோ இது பச்சரிசிக்கு 3 டம்ளர் பச்சரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு பருப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு இது கூடயே நம்ம காஞ்ச மிளகாவும் போட்டுடலாம். ஏன்னா நம்ம அரைக்கும் போது ஈஸியாக அரைப்பட்டு வரும். நம்ம அப்புறமா அரைச்சோம் அப்படின்னா நல்லா அரைப்பட்டு நான் வந்து கிரைண்டரில் போட போகிறேன் இல்லையா, அதனால் வந்து எல்லாமே ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி போட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் ஊறினாலே போதும், இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். நீங்கள் ஈவினிங் ஊற வச்சு நைட்டே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கருணைக்கிழங்கு சாப்பிட்றதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. மூல நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக கருணைக்கிழங்கு சாப்பிடலாம். இந்த மாதிரி ரெசிபியை கூட செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பசியை தூண்டி இரைப்பைக்கு நன்மை தரக்கூடியது இது. அது மட்டும் இல்லாமல் வாதம், பித்தம் அதுக்கு எல்லாத்துக்குமே கருணைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உணவில் எடுத்துகிட்டு வாங்க. இதே போல் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதே இந்த மாதிரி நம்ம செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கருணைக்கிழங்கு அதிகமாகவும் இந்த பருப்பு வகையெல்லாம் கம்மியாகவும் போட்டும் அடை செய்யலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். அந்த வீடியோவை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். பட் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபஸ்ட்டு நான் புழுங்கலரிசியில் செஞ்சேன், இப்போ பச்சரிசியில் தான் செய்கிறேன். உங்களுக்கு பச்சரிசி வேணாம் அப்படின்னா நீங்கள் புழுங்கலரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து புழுங்கலரிசி செய்யும்போது நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன், அங்கே வந்து புழுங்கலரிசி கிடைக்கும். ஸோ ஏன்னா இப்போ வந்து ஆந்திராவில் இருக்கேன், இங்கே புழுங்கலரிசி ரேர் கிடைக்காது. அது நீங்கள் சாப்பிட்றதும் பச்சரிசி சாப்பாடு தான், அதனால தான் பச்சரிசியில் போடுறேன், நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் வந்து மிக்ஸி கிரைண்டரில் போட்டுட்டேன். இப்போ வந்து அது அரைஞ்சிட்டு இருக்கட்டும். நல்லா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கருணக்கிழங்க நான் வந்து பாதியாக அரைச்சி பாதியாக கட் பண்ணி நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி துருவி எடுத்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சிலே போட்டாலும் அப்போ நல்லா இருக்காது. இந்த மாதிரி துருவி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா துருவி எடுத்துருக்கேன் பாருங்கள்.
அவ்வளோதான். இப்போ நம்ம அரைஞ்சிருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சால் போதும். ரொம்ப நைஸாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு இருந்தால் போதும், நல்லா வரும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நான் எடுத்துட்டேன். அது கூடயே நான் கருணக்கிழங்கு வந்து துருவி எடுத்திருக்கேன் இல்லையா, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸஸாக போட்டால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லா தான் இருக்கும். நான் மீடியமாக அளவு தான் போட்டிருக்கேன். அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் மெலிசாக வரும். குழந்தைங்கன்னா மெல்லிசாக கேட்பாங்க இல்லையா. நான் வந்து கிரைண்டரில் எடுத்தேன் இல்லையா, அதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணி பக்கமாக வச்சுருக்கேன். நம்ம கருணக்கிழங்கு வந்து உப்பு போடலையா, அதுக்காக உப்பு போட்டிருக்கேன். அந்த தண்ணியும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி இப்போ மிக்ஸ் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு இந்த அளவுக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை தோசைகளாக ஊற்றி எடுத்துக்க போகிறோம். தோசை பேனில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அடை மாவை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சும்மாவே சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை அப்படி உங்களுக்கு சைட் டிஷ் வேணும்னா கோகோனட் சட்னி நல்லாயிருக்கும். இல்லை எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். நான் சும்மாவே சாப்பிட்றேன், அதனால தான் நான் செஞ்சுருக்கேன். நான் சைட் டிஷ் எதுவுமே செய்யலை, ஒன்லி இது மட்டும் தான் செய்கிறேன். இது ஈவினிங் டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம், சும்மாவே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அடைகளை ஆட் பண்ணிட்டேன். இப்போ நான் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும். தோசை மாதிரி நம்ம ஃபாஸ்ட்டாக வேக வைக்கக்கூடாது. நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் எடுக்கணும். மேலெல்லாம் வெந்துடுச்சு. ஏன் நான் மூடுறேன்னா, நீங்கள் வந்து புழுங்கரிசி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் மூடலாம் வேணாம். பச்சரிசி போடுறோம் இல்லையா, அதனால் மேலே மூடிடணும், இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால தான் நான் வந்து மேலே மூடியிருக்கேன். இப்போ தோசையை நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அரிசி கூட கம்மி பண்ணிவிட்டு, அதாவது வந்து 1.5 கப் வந்து பச்சரிசி இருந்தாலும் 1 கப் வந்து பருப்பு போடுங்க. பருப்பு நல்லா போட்டு தான் நல்லாயிருக்கும்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். Thank you.